உறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இன்றைக்கு நாட்டையே உலுக்கி போட்ட ஒரு கோர விபத்தொன்று நடந்திருக்கின்றது. எல்லோருக்குமே தெரியும், இன்றைக்கு நாட்டினுடைய மிக முக்கியமான செய்தியாக இந்த கோர விபத்து தான் இருந்திருக்கின்றது. இன்றைய நாள் சாதாரணமாகத்தான் விடிந்திருந்தது. எல்லோருக்குமே ஒரு சாதாரண நாள் தான் இருந்தது. ஒருவருக்குமே தெரியாது, குறிப்பாக அந்த பஸ்ஸில் பயணித்த ஒருவருக்குமே தெரியாது இன்றைக்கு எங்களுடைய உயிர் காவு கொள்ளப்படும் என்பது யாருக்குமே தெரியாது. குறிப்பாக அந்த தாய், அதாவது குழந்தையை காப்பாற்றி விட்டு மரணித்த தாய் தன்னுடைய குழந்தைக்கும் தனக்கும் இப்படியான ஒரு நிலைமை ஏற்படும் என்பது கூட அவர்களுக்கு தெரிந்திருக்காது. இன்றைக்கு அந்த விபத்துல பாத்தீங்கன்னு சொன்னா, அதாவது ஒரு இலங்கை போக்குவரத்து சபை குறித்தான, அதாவது சிடிபி பஸ் ஒன்று பாத்தீங்கன்னு சொன்னா கதிர்காமத்தில இருந்து நுவரெலியா வழியாக குருநாகலை நோக்கி பயணித்த இந்த பஸ், அதாவது சிடிபி பஸ் வந்து kotmale யில இருக்கக்கூடிய kotmale ரம்போடையில இருக்கக்கூடிய இந்த கரண்டி என்ற இடத்துல பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு பள்ளத்துல கவிழ்ந்து விழுந்து விபத்துக்குள்ளாகி இருக்கின்றது. இதுல பாத்தீங்கன்னு சொன்னா 21 பேருக்கு மேல வந்து உயிரிழந்திருக்கின்றார்கள். அதுல 16 ஆண்கள் மற்றது வந்து 5 பெண்கள் இருக்கின்றார்கள். இந்த மொத்தமாக 78 பேர் இந்த பஸ்ல போயிருக்கணும். ஆனால் அதுல பாத்தீங்கன்னு சொன்னா 38க்கு மேற்பட்டவர் வந்து படுகாயமடைந்த நிலையில தான் இப்ப வரைக்குமே வந்து இருக்கின்றார்கள். இப்படி இயற்கையில பாத்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு அதுல ஒரு புகைப்படம் ஒன்று இன்றைக்கு வைரலாகி இருந்தது. இன்றைக்கு அன்னையர் தினம் கூட அப்படி இருக்கையில ஒரு புகைப்படம் ஒன்று அந்த விபத்து சம்பவத்தில இருந்து வைரலாகி இருந்தது, பேசப்பட்டிருந்தது. என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அந்த பள்ளத்துல கவிழ்ந்த பஸ் பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு தாயினுடைய அந்த பஸ் பாத்தீங்கன்னு சொன்னா பஸ்ஸுக்குள்ள தாயினுடைய பாதி உடல் இருக்கைக்குள்ள தன்னுடைய ஒரு கை குழந்தைய பாத்தீங்கன்னு சொன்னா தன்னுடைய அணைக்குள்ள வைத்து அந்த குழந்தையை எப்படியாவது காப்பாற்றி விட மாட்டோமா என்ற ஏக்கத்துடனேயே அந்த குழந்தையை காப்பாற்றி விட்டோம் என்ற ஒரு ஆத்ம திருப்தியுடன் அந்த தாய் வந்து மரணித்திருக்கின்றார். அந்த புகைப்படம் பாத்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு வைரலாகி கொண்டிருக்குது. ஒரு தாயினுடைய போராட்டம், பாச போராட்டம், எவ்வளவு கனவுகளோடு இருந்திருப்பார். தன் மகனை இப்படி வளர்க்க வேண்டும், தன்னுடைய மகளை இப்படி வளர்க்க வேண்டும் என்று சொல்லி எல்லாம் இந்த பள்ளிக்கூடத்துல படிக்க வேண்டும் சொல்லி எவ்வளவு கனவுகளோட வளர்த்திருப்பார். அப்படி இருக்கைக்குள்ள அந்த குழந்தையாவது காப்பாற்றி விட வேண்டும் என்று சொல்லி ஒரு போராட்டத்தின் மத்தியில் அந்த குழந்தையை காப்பாற்றி விட்டு அந்த தாயார் மரணித்திருக்கின்றார். இப்படியான நிலையில பாத்தீங்கன்னு சொன்னா நிச்சயமாக இந்த வீதி விபத்துக்கள் குறைக்கப்பட வேண்டும். இது வந்து இன்றைக்கு நடந்த ஒரு சம்பவம் அல்ல, இது போல இதற்கு முன்னருமே நடந்திருக்கைகளை வந்து இது அரசு வந்து இதுல நிறைய கவனம் செலுத்த வேண்டும். இப்படி இருக்கையில தான் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்து இதற்கு வந்து அதிருப்தி வந்து வெளியிட்டிருக்கின்றார். அதே நேரம் பாத்தீங்கன்னு சொன்னா இந்த வீதி விபத்துக்களை வந்து குறைப்பதற்காக நிறைய சட்டங்களை வந்து வகுப்ப போவதாகவும் அதே நேரம் அதுல மும்முரமாக செயல்பட போவதாகவுமே அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். பாத்தீங்கன்னா கிளீன் ஸ்ரீலங்கா என்றது ஒரு திட்டம் இருக்குதானே, அது போல பாத்தீங்கன்னு சொன்னா சட்டங்களை அமல்படுத்துவதன் மூலமும் அதே நேரம் இந்த சாரதிகளினுடைய மனநிலையை மேம்படுத்துவதன் மூலமே இந்த வீதி விபத்துகளை குறைக்க முடியும் என்று சொல்லியுமே அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இப்போதைக்கு அந்த அதாவது பாதிக்கப்பட்டவர்களுக்கு வந்து சரியான மருத்துவ வசதிகளை வழங்குவதற்குரிய ஏற்பாடுகளை வந்து செய்திருப்பதாகவே வந்து அனுரகுமார திசாநாயக் அவர்கள் வந்து குறிப்பிட்டிருக்கின்றார். அதே நேரம் பாத்தீங்கன்னு சொன்னா ஜனாதிபதி நிதியத்திலே இருந்து பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு குடும்பங்களுக்குமே வந்து 1 மில்லியன் ரூபாய் பணத்தொகையை வந்து இழப்பீடாக வழங்கி இருக்கின்றார் அனுரகுமார திசாநாயக்கா. இது தொடர்புல நாங்கள் பொதுவாக பார்த்தோம்னு சொல்லி சொன்னா அந்த சிடிபி பஸ்காரருக்கு பாத்தீங்கன்னு சொன்னா அந்த ரெண்டு கொம்பு கூட முளைத்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து நாங்கள் வந்து கூட கவனிக்கலாம். என்ன சொல்லி பாத்தீங்கன்னா இந்த சிடிபி பஸ்காரர் பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு இடத்துல நிப்பாட்டுல தானே அவர்கள் வந்து தங்கட ரோடு மாதிரி வந்து வேகமாக ஓடுவார்கள். அதே நேரம் இந்த சிடிபி பஸ்காரருக்கும் இந்த தனியார் பஸ்காரருக்குமே வந்து ஒரு சண்டை மாதிரி நடக்கும். யார் முதல்ல போறது, அதாவது அந்த என்ன சொல்றது ஒரு போட்டி மாதிரியே நடக்கும். அது நாங்கள் பஸ்ல போய் கூட பார்த்திருப்போம், போட்டி மாதிரி நடக்கும். யார் முன்னுக்கு போறது, நீ முன்னுக்கு போறோம்னு சொல்லி அடிச்சு பறந்தவொன்னு இந்த பெண்டுகள் எல்லாம் சில நேரம் இருக்கையே பயமா இருக்கும். அப்படி வளைச்சு தண்டி கொண்டு போவாங்க. நான் போகல, சரி சிடிபி பஸ்ல போய்க்கல கூட சில நேரங்கள்ல முட்டு படுறதுக்கு இல்ல அந்த accident ஆகுறதுக்கு சில சில ஒரு நிமிட கணங்களால வந்து அந்த accident வந்து விபத்து வந்து தடுக்கப்பட்ட சில சந்தர்ப்பங்களையும் வந்து நான் பார்த்திருக்கிறேன். அப்படி வந்து இந்த சிடிபி அதாவது வந்து இந்த இலங்கையினுடைய போக்குவரத்து சபை சாரதிகள் வந்து மிக மோசமான வகையில வந்து வாகனங்கள் அதாவது இந்த பேருந்துகளை செலுத்துறதை நான் பார்த்திருக்கேன். அவர்களையுமே வந்து மறைக்கணும். இந்த காவல்துறையில வந்து அந்த பாதுகாப்பு நடவடிக்கை வந்து செய்யப்படும். என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா சிடிபி பஸ்காரன் தான் நாட்டின் ஊழியர்னு சொல்லி போட்டு அப்படியே ஓடுறது. அவர்களுக்கு வந்து இடைநிறுத்தி என்ன ஏதுன்னு சொல்லி ஒன்றுமே கேட்கல, வந்து ஓவர் ஸ்பீடா அப்படி எல்லாம் போவாங்க. அதுகளையுமே வந்து இந்த அரசு வந்து கவனம் செலுத்த வேண்டும். அது தொடர்புலையும் வந்து காவல்துறைக்கு வந்து ஒரு பாதுகாப்பு தொடர்பான அறிவுறுத்தல்கள் வந்து வழங்கப்பட வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு அந்த விபத்துல உயிரிழந்த அனைவருடைய ஆத்மாவும் சாந்தி அடைய வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு இன்னொரு ரப்பு சம்பவம் அதுவுமே நாட்டை உலுக்கி கொண்டிருக்கின்றன, தேசிய அளவில பேசப்பட்டு கொண்டிருக்கின்றது. என்ன சொல்லி பாத்தீங்கன்னா மாணவி அம்சிதாவினுடைய மரணம். மாணவி அம்சிதாவினுடைய மரணம் தொடர்பாக இன்றைய தினமே வந்து மட்டக்களப்பு காந்தி பூங்காவிற்கு முன்பாக வந்து ஒரு போராட்டம் வந்து நடந்திருக்கின்றது. இதுல பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு துணி பொருளடா, அதாவது என் மௌனம் என் தவறல்ல, என் குற்றம் அல்ல, உன் செயல்தான் குற்றம் என்ற மாதிரியான ஒரு துணி பொருளோடு இந்த போராட்டம் வந்து நடந்திருக்கின்றது. இப்படி இயற்கையில பாத்தீங்கன்னு சொன்னா இந்த மாணவி அம்சிதாவினுடைய மரணம் தொடர்பாக லங்காஸ்ரீ ஊடகத்திற்கு வந்து ஒரு ஆசிரியர் ஒரு நேர்காணலை வழங்கியிருப்பார். அதாவது ஆசிரியர் சங்கத்தினுடைய பிரதிநிதி அவர். இன்றைக்குமே ஒரு ஊடக சந்திப்பை மேற்கொண்டு ஒரு விடயம் ஒன்றை குறிப்பிட்டிருக்கிறார். என்ன சொல்லி பாத்தீங்கன்னா இந்த மாணவி அம்சிதாவினுடைய வழக்கில பாத்தீங்கன்னு சொன்னா போராட்டங்களை ஈடுபடுகின்ற ஆசிரியர்களுக்கு தொலைபேசி வழியாக மிரட்டல்கள் வருவதாகவுமே வந்து குறிப்பிட்டிருக்கின்றார். அதே அடையாளம் தெரியாத தொலைபேசி இலக்கங்களை வந்து தொலைபேசி இலக்கங்கள் மூலம் ஒரு குழுக்களை வைத்து இந்த போராட்டங்களில் ஈடுபடுகின்ற குறிப்பாக ஆசிரியர்களுக்கு வந்து மிரட்டல்கள் வருவதாகவே அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அதே நேரம் அந்த ஆசிரியர்களினுடைய சொந்த வாழ்க்கை, தனிப்பட்ட வாழ்க்கையை வந்து பாதிப்பு அடைய செய்யற மாதிரியாக அந்த மிரட்டல்கள் இருப்பதாகவுமே அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆக இந்த விடயத்துல மிக நீதியான ஒரு விடயம், நீதியான வேகமான ஒரு நீதி கிடைக்க வேண்டும் என்று சொல்லி நான் கேட்டுக்கொள்றேன். நான் இல்ல, ஒட்டுமொத்த மக்களுமே அதைத்தான் விரும்பினோம். பாத்தீங்கன்னு சொன்னா அந்த போராட்டங்கள்ல கலந்து கொள்ற சிறுமிகள், பாடசாலை மாணவிகள் எல்லாமே மாஸ்க், அந்த முகமூடி அணிந்து கொண்டுதான் வந்து இருக்கிறார்கள். ஏன்னு சொல்லி பாத்தீங்கன்னா இந்த நாட்டுல அந்த போராட்டத்துல கலந்து கொள்ற மாணவ மாணவிகளுக்கு கூட நிச்சயமாக ஏதாவது ஒரு அச்சுறுத்தல் விடுக்கப்படுமோ என்ற ஒரு கேள்வி வந்து எல்லோருக்குமே இருக்கின்றது. அப்படி இருக்கையில இந்த விடயத்துல வந்து அரசு வேகமாக வந்து கவனம் எடுத்து ஒரு வேகமான ஒரு நீதியை பெற்றுத்தர வேண்டும், வேகமாக ஒரு அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். அப்பதான் பாத்தீங்கன்னு சொன்னா இந்த மிரட்டல்கள், அச்சுறுத்தல்கள் எல்லாமே இல்லாம போதோட அம்சிகாவுக்கு வந்து ஒரு நீதி வந்து கிடைக்கப்பெறும். அதற்கு கிடைக்க பெறும் வரைக்கும் பாத்தீங்கன்னு சொன்னா இந்த ஊடகவியலாளர்கள், யூடியூபர்ஸ் எல்லாருமே வந்து அந்த விடயம் தொடர்பாக தொடர்ச்சியாக பேசுங்கள். நாங்கள் என்ன செய்வோம்னா ஒரு விடயம் எது நல்லா பேசு பொருளா இருக்குதோ அதை மட்டும் கதைச்சிட்டு இன்றைக்கு அதை விட ஒரு பெரிய விஷயம் நடந்துட்டோம்னா அந்த விடயத்தை விட்டுட்டு நாங்க இங்க வந்து தாவிடுவோம். அப்படி இல்லாமல் அந்த மாணவிக்கு நீதி கிடைக்கும் வரைக்கும் அந்த விடயத்தை பேசிக்கொண்டே இருப்போம் என்று சொல்லிக்கொண்டு அடுத்த விடயம் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா இன்றைக்கு தண்ணி முறிப்பு குருந்தூர் மலை அடிவாரத்துல பாத்தீங்கன்னு சொன்னா 3 விவசாயிகள் முல்லைத்தீவு போலீசாரால கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அது தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் அவர்கள் கண்டனம் தெரிவித்திருக்கின்றார். இவர்கள் என்ன சொல்லி பாத்தீங்கன்னா இந்த குருந்தூர் மலை அடிவாரத்துக்கு கீழே தங்களுடைய வயல் நிலங்களை பண்படுத்துகின்ற வேலையை தான் செய்திருக்கிறார்கள். இது தொடர்பில் தான் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஏன்னு சொல்லி பாத்தீங்கன்னா கல்கமுவ சாந்த போதி தேரர் என்ற ஒருவருடைய தொல்பொருளியல் திணைக்களத்திற்கு வழங்கப்பட்ட முறைப்பாட்டின் அடிப்படையில், அதாவது அவர்கள் தொல்பொருளியல் திணைக்களத்தினுடைய எல்லைகள் உட்பட்ட பகுதிகளில் தான் தாங்க அந்த மண் பதப்படுத்த வேலையை செய்தார்கள் என்ற குற்றச்சாட்டின் பேரில் இவர்கள் வந்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இதன் அடிப்படையில துரைராசா ரவிகரன் உடனடியாக காவல் நிலையத்திற்கு சென்று கைது செய்யப்பட்டவர்களிடம் அதே நேரம் இந்த போலீஸ் பொறுப்பதிகாரிடம் வந்து கதைச்சிருக்கின்றார். கதை கேட்கல பாத்தீங்கன்னு சொன்னா அவர் நிறைய விடயங்களை வந்து தெளிவுபடுத்தியிருக்கின்றார். அது மக்களுடைய காணிகள், அதுல வந்து மக்கள் முதலே பயிர்ச்செய்கைகள் விவசாயம் எல்லாமே செய்த காணிகள். அப்படி இருக்கையில அவர்களை சுதந்திரமாக விவசாயம் செய்ய விடாமல் தடுப்பது வந்து ஒரு ஒரு ஈனச் செயல் என்று சொல்லியுமே அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அதே நேரம் பாத்தீங்கன்னு சொன்னால் இந்த தண்ணி முறிப்பு, அதே நேரம் ஆண்டான் குளம் என்று சொல்லி இந்த இடங்கள்ல பாத்தீங்கன்னா இன்னுமே மீள்குடியேற்றம் செய்யப்படவில்லை. ஆக இந்த இடங்கள்ல வேறு குடியேற்றங்களை செய்து விடுவார்களோ என்ற ஒரு அச்சம் மக்களிடத்துல இருக்குதுன்னு சொல்லியும், அதே நேரம் இந்த வன ஜீவரா வன ஜீவராசிகள் திணைக்களம், தொல்பொருளியல் திணைக்களம் என்று சொல்லி தங்களுடைய இஷ்டத்துக்கு தங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி எல்லை கற்களை நட்டு மக்களை, அதாவது மக்களை விவசாயிகளை வந்து தங்களுடைய வருமானத்தை ஈட்ட விடாமல் வந்து அவர்களுடைய வாழ்வாதாரத்தை கெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படியாக அரசு வந்து மக்களுடைய காணிகளை அபகரிப்பதை நிறுத்த வேண்டும் என்று சொல்லியுமே அவர்கள் வந்து அதாவது வந்து துரைராசா ரவிகரன் அவர்கள் வந்து இன்றைக்கு வந்து அறிவுறுத்தி இருக்கின்றார். இப்படியாக அவர் கண்டனம் செய்திருக்கின்றார். உண்மையாக இந்த காணி பிரச்சனை தமிழ் மக்களுடைய இந்த பூர்வீக காணிகளை அபகரிக்கின்ற செயற்பாடுகள் இன்னும் இன்னும் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கின்றன. இந்த அரசியலில் அது எந்த அரசியலுமே முடிவுறாத ஒரு பிரச்சனையாகத்தான் போய்கொண்டிருக்கும். இருந்தாலும் நாங்கள் எல்லாவற்றுக்குமே எல்லா பிரச்சனைகளுக்காகவுமே போராடி கொண்டே இருப்போம். போராட்டங்கள் இருந்தால்தான் இன்னும் இன்னும் அதனுடைய செயற்பாடுகள் குறையும் என்று சொல்லி நான் நினைக்கின்றேன். தொடர்ச்சியாக இன்னும் ஒரு செய்தி தொகுப்பு காணொலியோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்களுடைய Suvanya.